நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுகவுக்கு சிக்கல். தமிழகத்தில் 2018 வரை ஆளுங்கட்சியான அதிமுகவுக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட அதிகமாக இருந்தது. பொங்கல் பரிசு தொகுப்பாக எல்லா ரேஷன் கார்டுகளுக்கும் 1000 ரூபாய் வழங்கினது சற்று அதிருப்தியை குறைச்சிருக்கு. அதுக்கப்புறம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களுக்கு 2000 ரூபாய் வழங்கப்படுங்கிற அறிவிப்பும் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில லோக்சபா தேர்தல் கூட்டணி வேலைகளை திமுக துவங்கிச்சு. அப்போது அதிமுக அமைதியா இருந்துச்சு. அந்த கட்சி யாரும் சீண்ட போவதில்லைன்னு எதிர்கட்சியினர் எண்ணியிருந்த நிலையில ஒரே நாளில் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில இணைந்தாங்க. இப்போ அதிமுக தலைமையில வலுவான கூட்டணி அமைஞ்சிருக்கிறதுனால சுலப வெற்றி அப்படிங்கிற திமுகவின் கனவு தகர்ந்திருக்கு. லோக்சபா தேர்தலுக்கு மட்டுமின்றி 21 சட்டசபை தொகுதிகள் இடைத்தேர்தலிலும் அதிமுக வேட்பாளர்களை ஆதரிக்க பாமக, பாரதிய ஜனதா கட்சிகள் முன்வந்துள்ளன. இதனால 21 தொகுதிகளையும் மொத்தமாக கைப்பற்றி தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலான்னு திமுக ஆட்சி கணக்கு போட்டிருந்தது. ஆனா அதுவும் கேள்விக்குறியாயிடுச்சு. லோக்சபா தேர்தலையும் சட்டசபை இடைத்தேர்தலையும் அதிமுக கூட்டணியை வெல்றது அவ்வளவு எளிதல்லங்கிற எண்ணம் தற்போது திமுகவினரிடம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு கடந்த தேர்தல்களில் பாஜக, பாமக கட்சிகள் கணிசமான ஓட்டுகளை வாங்கியுள்ளதே காரணம். கடந்த 2016 சட்டசபை தேர்தலில் அதிமுக, பாமக, பாரதிய ஜனதா ஆகிய கட்சிகள் தனித்து போட்டியிட்டாங்க. திமுக கூட்டணியில காங்கிரஸ், முஸ்லீம் லீக் கட்சிகள் இருந்துச்சு. மக்கள் நல கூட்டணியில மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இருந்துச்சு. தனித்து போட்டியிட்ட அதிமுக 40.8% ஓட்டுகளை பெற்று ஆட்சியை தக்க வச்சுக்கிச்சு. பாமக 5.3%, பாரதிய ஜனதா கட்சி 2.9% வாக்குகளை பெற்றன. திமுக 31.5%, கூட்டணி கட்சியான காங்கிரஸ் 6.5% ஓட்டுகளை பெற்றன. தற்போது பாமக, பாஜக ஓட்டுகள் அதிமுகவுடன் சேர்றதுனால அதன் ஓட்டு சதவீதம் உயர்றதோட லோக்சபா தேர்தலில் வெற்றி வாய்ப்பும் பிரகாசமா இருக்கு. அதே போல இடைத்தேர்தல் நடக்க உள்ள 21 சட்டசபை தொகுதிகளில் பூந்தமல்லி, திருப்போரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், ஷோலிங்கர் தொகுதிகளில் ஏற்கனவே அதிக ஓட்டுகளை பெற்ற கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. இது இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றிக்கு பெரும் அளவில் கை கொடுக்கும். அதனால பெரிய அளவில் அதிருப்தி அலை வீசினா மட்டுமே இடைத்தேர்தல் வெற்றியை அதிமுக இழக்க நேரிடும். அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அதே மாதிரி 2014 லோக்சபா தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு 37 தொகுதிகளை கைப்பற்றுச்சு. பாஜக தலைமையில பாமக, தேமுதிக, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இணைந்து போட்டியிட்டன. இதுல 2 தொகுதிகளை வென்ற பாமக, பாஜக இப்போ அதிமுக கூட்டணிக்கு வந்துருச்சு. அந்த தேர்தலில் அதிமுக பெற்ற ஓட்டுகளுக்கும் திமுக கூட்டணி பெற்ற ஓட்டுகளுக்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருந்துச்சு. தினகரன் கட்சியால் ஏற்படும் பாதிப்பு, ஆட்சி மீதுள்ள அதிருப்தி போன்ற விஷயங்களால குறிப்பிட்ட சதவீத ஓட்டுகள் குறைஞ்சாலும் பல தொகுதிகளில் அதிமுக கூட்டணி பலமாவே உள்ளதை புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதிமுக தலைமை பலமான கூட்டணி அமைச்சிருக்கிறதுனால 40 தொகுதிகளையும் சுலப வெற்றியை எதிர்பார்த்த திமுக இப்போ கலக்கம் அடைஞ்சிருக்கு. ஓட்டு வங்கி கணக்கு மாறுறதுனால 21 சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையும் திமுகவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு.
Envato.